கல்லு இது போன்ற பொருட்கள நம்ம உற்பத்தி செஞ்சோம்னா, இந்த மதுக்கடையில கிடைக்கக்கூடிய வருமானம் அந்த அளவிற்கு அதுல வந்து வருமானம் ஈட்ட முடியாது.
அப்ப மதுக்கடை நடத்துறதுக்கு நீங்க ஏன் அதிகாரத்துக்கு வந்தீங்க? சாராயம் தனியா சாராய காட்சியை விற்க வேண்டியதானே?
குடும்பம் வந்து தாயையும், தந்தையும் இழந்துட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது. அத அரசு கவனத்துல கொண்டு ரூ. 10,00,000 குடுக்குது. இத போய் seeman அவர்கள் இப்படிப்பட்ட கருத்த முரண்பாடா கருத்து தெரிவிக்கலாமா?
சாராயம் காய்ச்சறவன கண்டுக்காம விட்டது மட்டும் மக்கள் மேல அக்கறை உள்ள அரசு. நம்ம போய் செத்தா கூட 10 லட்சம் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு போக்கு இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மோடு நேர்காணல் கொடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஐயா புதுக்கோட்டை ஜெயசீலன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
ஐயா, சமீபத்துல கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கள்ளச்சாராயம் குடித்து 55 பேர் உயிரிழந்து இருக்கிறாங்க. இதற்கு முதன்மையான பொறுப்பு, முதன்மையான காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
நிர்வாகத்திறனற்ற திராவிட மாடல் அரசுதான் காரணம். இதற்கு அவர்கள் பொறுப்பேற்று நேர்மையான முறையில் இந்த மக்கள் மீதும் மண்ணின் மீதும் அக்கறை இருந்தால் தங்களுடைய ஆட்சி சமூக நீதியின் அடிப்படையில் அமைந்தது என்று அவர்கள் அடிக்கடி தம்பட்டம் அடித்துக் கொள்கின்றார்கள். உண்மையிலேயே சமூக நீதியை மதிக்கின்ற அரசாக இந்த திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தால் கள்ளச்சாராயத்தை எரித்த இந்த கண்ணுக்குட்டி என்பவர் ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாகவே தந்ததை சமூக வலைதளங்களில், இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற முதன்மை ஊடகங்களே ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அந்த முதல் குற்றவாளியாக இந்த வழக்கில் அரசு குற்றம் சாட்டுகின்ற கண்ணுக்குட்டி என்பவர் 25 ஆண்டு காலமாக நாங்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சி வருகின்றோம் என்று அவர் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை தந்திருக்கின்றார். இந்த கள்ளச்சாராயம் விற்ற இடம் என்பது ஏதோ காடோ மழையோ ஊருக்கு தாண்டி நடக்கல. நீதிமன்றமும் காவல்துறையும் அருகாமையில்தான் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடந்திருக்கு. அப்போ ஒரு சாதாரண எளிய ஒரு குடிமகன் ஒரு கள்ளச்சாராயத்தை காய்ச்சி நீதிமன்றமும் காவல் நிலையம் அருகாமையில் இருக்கின்ற இடத்தில் விற்க முடியும் என்றால் நீங்க நினைச்சு பாருங்க, விற்க முடியுமா? நீங்களோ நானோ ஒரு சாதாரண குடிமகனோ இதை செய்ய முடியுமா? அப்ப இதற்கு பின்னால் ஒரு மாபெரும் அரசியல்வாதிகளுடைய கை ஒளிந்திருக்கின்றது. அந்த அரசியல்வாதிகள் நிச்சயம் ஆளுங்கட்சியோடு தொடர்புடையவர்களாகத்தான் இருக்க முடியும். எதிர்கட்சி இப்ப அதிமுக காரவங்க செஞ்சிருந்தா திமுக காரவங்களே இதை அம்பலப்படுத்தி இருப்பாங்க.
ஆமா.
அப்ப செய்தது வந்து திமுகவை சார்ந்தவர்கள் தான். இந்த அவர்களுடைய ஆசியோடு, அவர்களுடைய ஆதரவோடு தான், அவர்களுடைய கட்டளையோடு தான் இது நடந்திருக்கின்றது.
ஆனா திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை நிரூபித்து காமிச்சா நாங்க வந்து பொது வாழ்க்கையிலிருந்தே விலகுவதற்கு தயார்.
அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. திமுகவில் இருக்கின்றவர்கள் எல்லாம் அவ்வளவு புனிதமானவர்களா? 2G ஊழல் வழக்கில் எப்படி உலகமே எப்படி பார்த்து கொண்டே இருந்தது. 2G அலைக்கற்றல் ஊழல் எப்படி நடந்தது? கருணாநிதியின் மீது சர்க்காரியா கமிஷன் காலத்தில் சர்க்காரியா கமிஷன் நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி சர்க்காரியா அவர்களுடைய தலைமையில் கருணாநிதி ஊழல் வழக்கு சம்பந்தமான வழக்குகள் நடந்தது. இப்படி பல்வேறு வழக்குகளில், ஊழல் வழக்குகளில் தண்டனை பெற்றவர்கள் தான் இந்த திமுகவை சார்ந்தவர்கள். உங்களுக்கு இன்னும் எளிதாக நான் சொல்றேன், இந்த கண்ணுக்குட்டி என்பவருடைய வீட்டை போய் பாருங்க, அது இன்னமும் குடிசை வீடாக தான் இருக்குது.
ஆமா. ம்.
25 ஆண்டு காலம் கள்ளச்சாராயம் விற்கிறவன் மித்தவனுடைய வீட்டை போய் பாருங்க. அப்ப அவன் 25 வருஷமா கள்ளச்சாராயம் வச்சு பிழைச்சிருந்தான்னா இன்னைக்கு பெரிய மாட மாளிகையில், கூட கோபுரங்களில், பெரிய மகிழுந்துகளில் அவன் பவனி வந்திருக்க முடியும். இன்னமும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் அவன் உட்கார்ந்துருக்கிறான்.
உண்மையான ஒரு விடயம். ஆமா.
அப்ப இது எப்படி வந்து, அப்ப நீங்கள் குற்றமற்றவர்கள் என்றால் நீங்க தான் தீயில இறங்கி சீதை தன் கற்பை நிரூபித்தது போல நீங்க தான் உங்க கற்பை நிரூபிக்கணும். நாமளா போய் அதை நிரூபிக்க முடியும்? அப்ப ஒருத்தன் சாகலை, ரெண்டு பேர் சாகலைங்க. ஆண் பெண் என்று இதுவரையும் 55 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. 150க்கு மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு இன்னும் சிகிச்சையில் இருக்கிறாங்க. இந்த டெத் ரேஷியோ, இந்த இறப்பு எண்ணிக்கை அடுத்து கூடலாம் என்கின்ற நிலை, யதார்த்த நிலை தான் இப்ப இருக்குது.
ஆமா.
அப்ப நீங்கள் புனிதமானவர்கள் என்றால் நீங்க தான் அதை நிரூபிக்கணும். நான் குற்றம் சாட்டுறேன், நான் உங்களை குற்றம் சாட்டுறேன், நீ குற்றவாளி இல்லை என்று நீ தானே நிரூபிக்கணும். பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும் என்று ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு முதுமொழி இருக்குது. அப்ப நீ தான் உன்னை வந்து அதுல இருந்து நாங்க நேர்மையானவர்கள் என்று நீங்க தான் நிரூபிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்குத்தான் இருக்கின்றது. இந்த கண்ணுக்குட்டி என்பவருடைய வீட்டுல போய் பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியனுடைய படம் இருக்குது, நகர தலைவருடைய படத்தை ஸ்டிக்கர்ல ஒட்டி வச்சிருக்காரு.
ஆ.
இப்ப திமுக காரவங்க படத்தை பூரா அவர் உள்ள என்ன காரணத்துக்காக ஒட்டி வச்சிருக்காரு? சரி, ஒரு வாதத்திற்கு அவர் திமுகவை சார்ந்தவரா இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்ப இவங்களுடைய உதவியெல்லாம் இல்லாமல் தானே அப்ப என்னுடைய குறிப்பான கேள்வி என்பது அதுதான். அப்ப இவங்க உதவி இல்லாமையா அப்ப அவர் காவல் நிலையத்துக்குள்ளே நீதிமன்றத்துக்கு பக்கத்துல வச்சு விற்க முடியுது?
ஏதோ ஒரு கல்வராயன் மலை ஒரு காட்டுக்குள்ள வித்தாரு, ஒரு பெரிய மலை உச்சியில போய் வச்சுக்கிட்டு தெரியாம வித்தாரு அப்படின்னு சொன்னா கூட நம்ம வந்து இவங்களை வந்து சந்தேகிக்க வேண்டியது இல்லை. அப்ப காவல்துறை 25 ஆண்டுகளாக காய்ச்சி விற்கிறேன்னு சொல்றாரு. அப்ப காவல்துறைக்கு தெரியாதா? உள்ளூர் காவல்துறைக்கு தெரியாதா? அங்க இருக்கின்ற உளவுத்துறை அதிகாரிகள் இருக்காங்கல்ல, உள்ளூர்ல வந்து சாதாரண தலையாரி என்று கிராம நிர்வாக அலுவலருக்கு கீழே இருக்கின்ற தலையாரின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற கிராமத்துக்குள்ள அவருக்கு எல்லாமே தெரியும். அதனாலதான் இந்த மாபெரும் படுகொலை நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் பாதிக்கப்பட்ட அத்தனை பேருமே பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க. குறிப்பா அத்தனை பேரும் துப்புரவு பணியாளர்கள்.
காலத்துல அரசாங்கம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்காக தான் நாங்க வந்து டாஸ்மாக்ங்கிற நிறுவனத்தையே தொடங்குறோம். அரசோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. இப்ப அதே டாஸ்மாக் நிறுவனம் இயங்கிக் கொண்டு இருக்கும்போது, கள்ளச்சாராயத்தோட விற்பனை இவ்வளவு தூரம் அதிகமாயிருக்குன்னா, அதற்கு தேவை என்ன எழுந்திருக்குது? எதனால கள்ளச்சாராயம் இவ்வளவு தூரம் விற்பனை செய்றாங்க?
ஏழை எளிய மக்கள் என்ன பண்றான், இந்த பழக்கத்திற்கு ஒரு நீண்ட காலமாக இந்த அரசு இந்த மதுபானத்தின் மூலியமாக ஒரு மக்களை வந்து மந்தை கூட்டம் போல் மயக்க நிலைக்கு ஆழ்த்திட்டான்.
ஆ.
இந்த பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டான். இப்ப நீங்க சாராயம் குடிக்கிறது மட்டும்தான், அந்த போதையில மட்டும்தான் நம்ம இருக்கிறோம் நீங்க நினைச்சிடாதீங்க. இப்ப அலைபேசி பயன்பாடு எப்படி இருக்கு? எல்லா கையிலையும் அலைபேசி வந்துருச்சு.
அலைபேசி. ஒரு மனிதனுடைய சராசரி நேரம் செலவிடக்கூடியதே இன்னைக்கு அலைபேசியோட தான்.
அத அலைபேசி வந்துருச்சு. இன்னைக்கு அலைபேசி வந்துருச்சு. இந்த அலைபேசிக்கு ஏழை பணக்காரன் என்கின்ற பேதம் இல்லை. ஆனால் அலைபேசி இல்லாமல் இன்றைக்கு வாழ்க்கை இல்லை என்கின்ற அளவிற்கு கார்பரேட் உலகம் புதிய புதிய தொழில்நுட்பங்களை தன் சந்தையை பெருக்குவதற்காக, தன்னுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்திக் கொள்வதற்காக அதிநவீன கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக கொண்டாந்து திணிச்சிட்டாங்க. இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு இருக்குது, எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு இருக்கு.
உறுதி. ஆமா.
அதை டாப் அப் பண்றதுக்கு காசு இருக்கா? எல்லார் வீட்லையும் இருசக்கர வாகனம் இருக்கு. குறைந்த விலையில வந்து ஜீரோ இன்சூரன்ஸ், காசே இல்லாம நீங்க கார் வாங்கிட்டு போங்கிறான்.
தவணை முறையில வாங்கிர்றோம்.
கார் வாங்கிட்டு வந்தாச்சு, காரை வாங்கிட்டு வந்தாச்சு, அதுக்கு பெட்ரோல் போட முடியல, மாத டியூ கட்ட முடியல. அப்ப இது ஒரு முதலாளித்துவ கார்பரேட் உலகத்திற்குள் மக்களை அவனுடைய அரசியல் பொருளாதார நலனுக்காக அந்த வலையில நம்ம வந்து அவன் அவன் வாழ்வதற்காக நம் வாழ்க்கையை அவன் தீர்மானிக்கின்றான். இந்த வலையில போய் நம்ம சிக்கிட்டோம். இதுதான் உலகம் முழுக்க இருக்கின்ற அரசியல். இதே போன்றுதான் இந்த மது என்பது. இந்த மதுவிற்கு மக்களை நீண்ட காலமாக நீங்கள் அடிமைப்படுத்திய பிறகு அடிமைப்படுத்தி அவன் அது இல்லாம நம்ம வாழ முடியாதுங்கிற இடத்துக்கு ஒடியாந்துடுறான். அப்ப எப்படியாவது குடித்தாக வேண்டும் அப்படிங்கும் பொழுது வசதி உள்ளவன் போய் பார்ல குடிக்கிறான், டாஸ்மாக்ல குடிக்கிறான். வசதி இல்லாத ஏழை எளிய மக்கள் அன்றாடம் காட்சிகள் போய் இதுல போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சு சிக்கிறான். அப்ப இதுக்கு என்ன தீர்வு? இந்த மக்கள் மீதும் மண்ணின் மீதும் அக்கறை இருந்தால் இந்த திராவிட மாடல் அரசிற்கு கல் மீதான தடையை நீக்கணும். இந்த அதிமுகவும் அது நீக்கல, ஆள்கின்ற திமுகவும் கல் மீதான தடையை நீக்கல.
<unintelligible> செய்யும்.
ஏன் கல் மீதான தடையை நீக்கல இல்லைன்னா, ரெண்டு சாராய ஆலையை தமிழ்நாடு முழுக்க நடத்துவது ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் தான்.
அப்ப இவங்களுடைய பொருளாதார நலன் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. இவருடைய சாராய ஆலை என்ன ஆயிடும், கல்லை நோக்கி மக்கள் நகர்ந்து போனால் இவர்களுடைய வியாபாரம் கெட்டு போய்விடும்.
ஆமா.
அப்ப இவன் சாராய ஆலை லாபகரமாக நடத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி உடலை கெடுக்கின்ற, உயிரை பறிக்கின்ற, மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி கொழுக்கின்ற இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்காரர்களுடைய சாராய ஆலையை மூடாம கல் வந்து மீதான தடையை தொடர்ச்சியை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க. இப்ப தென்னங்கல்ல வந்து முறையா கேரளாவுல வந்து அந்த அரசாங்கமே அனுமதித்து அந்த மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க,
பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆமா.
தென்னங்கல்லு பனங்கல்லு குடிச்சு உலக வரலாற்றுல செத்ததாக கிடையாது. அப்ப தென்னை வாரியம் பனை வாரியத்தை மிக விரிந்த அளவில் இந்த அரசாங்கம் கவனம் செலுத்தி தென்னையிலிருந்து தென்னை விவசாயம் ரொம்ப நட்டமா இருக்குன்னு நிறைய பேர் தென்னை விவசாயத்தை விட்டு வெளியேறிட்டாங்க தமிழ்நாட்டு விவசாயிகள்.
ஆமா. வெளியேறிட்டாங்க.
அப்ப மீண்டும் நம்ம இங்க தென்னை ஆராய்ச்சி மையம் இருக்குது, தென்னை வாரியம் இருக்கின்றது. அதற்குன்னு ஒரு தனியா ஒரு மந்திரியை போட்டு வேளாண் துறை மந்திரியோடு இணைத்து ஒரு கூட்டு முயற்சியாக தென்னை வளர்ப்பையும் பனை வளர்ப்பையும் அதிகப்படுத்த வேண்டும். கல்லுக்கான தடையை நீக்க வேண்டும். கல் என்பது தமிழர்களுடைய ஒரு தேசிய பானம். இது வந்து அதனால் மருத்துவ குணம் உண்டு.
ஆ.
ஒருத்தன் எப்படிதான் முண்டி முண்டி குடிச்சாலும் ஒரு நாளைக்கு 5 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது.
ஆமா.
ஆமா, 5 லிட்டரு, ஒரு லிட்டரு 50 ரூபான்னு அரசாங்கமே வித்தாலும் 5 25 250 ரூபா. அதுக்கு மேல ஒருத்தனால குடிக்க முடியாது கல். அது வந்து முரட்டு குடியாரனா இருந்தா தான் 5 லிட்டரு குடிக்க முடியும். சாதாரணமா 2 லிட்டரு 3 லிட்டரு குடிச்சாலே வயிறு நிரம்பிரும், அவனுக்கு தேவையான அந்த மயக்கம் கிடைச்சிரும்.
அளவு போதையும் கிடைச்சது.
ஆமா. ரெண்டாவது உடலுக்கு ஆரோக்கியமானது கல் வந்து, அதனால எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க மதுவுல வந்து 40 ஒரு 250 மில்லி மதுவில் 48% ஆல்கஹால் இருக்குது, போதை இருக்கின்றது.
ஆள்கள் சேர்க்கிறாங்க.
ஆனால் அதே கல்லில் ஒரு லிட்டர்ல வந்து 4% கூட கிடையாது போதை. ரெண்டாவது, சங்க காலத்திலிருந்து கல் நம்முடைய பானம். உலகத்துல ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒரு பானம் இருக்கின்றது. ரஷ்யாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓட்கான்னு இருக்குது. நீங்க வந்து இங்கிலாந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் ஸ்காட்ஸ் விஸ்கின்னு சாப்பிடுவாங்க.
ஆமா.
அப்படி இப்படி நீங்க பிரேசில், இலங்கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்னை மரத்திலிருந்து தயாரிக்கின்ற மென்டிஸ்னு ஒரு சாராயம், தென்னஞ்சாராயம். நம்ம இந்தியாவில் இருக்கின்ற கோவா எடுத்துக்கிட்டீங்கன்னா முந்திரி சாராயம்.
ஆமா.
இது எந்த பக்க விளைவுகளுமே இல்லாமல் அவனுடைய வாழ்க்கையோடு கலந்த ஒரு போதையை அனுபவிக்கின்ற மருந்து பொருளாகவும் ஒரு தேசிய இனத்தின் அடையாளமாகவும் இருப்பது கல். அப்ப பனை வளர்ப்பை, தென்னை வளர்ப்பை மேம்படுத்தி கல்லுக்கான தடையை நீக்கி அரசாங்கமே டாஸ்மாக்ல இருந்து அதை விற்கலாம்.
இந்த சாராயங்களை வந்து இந்த செயற்கை மதுபானங்களை தடை செய்துவிட்டு அரசாங்கமே இதை வந்து இந்த பயன்படுத்த வந்து நொங்கு விற்கலாம், பதநீர் விற்கலாம், கல் விற்கலாம், கருப்பட்டி விற்கலாம், கல்கண்டு விற்கலாம். இன்னும் அதிலிருந்து எத்தனையோ பொருட்களை பனையிலிருந்து மட்டுமே தமிழீழத்தில் நம் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய வழிகாட்டுதலில் ஏறக்குறைய 90க்கும் மேற்பட்ட பொருட்களை உற்பத்தி செஞ்சாங்க பனையிலிருந்து மட்டுமே. அதுபோல இப்ப தென்னையிலிருந்து இப்படி இதை மேம்படுத்தினாலே ஒரு தற்சார்பு பொருளாதாரம், தென்னையை நம்பி பனையை நம்பி பன்னெடுங்காலம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற விவசாயிகளுடைய பொருளாதாரம் மேம்படும், அரசாங்கத்துடைய பொருளாதாரமும் மேம்படும், தமிழ் மக்களுடைய உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த பணம் பெரிய முதலாளிகளுக்கு போய் சென்றடையாமல் அரசாங்கத்திற்கே நேரடியாக கிடைக்கின்ற பொழுது ஒரு பெரிய கடன் சுமையிலிருந்து தமிழ்நாடு மீளும். இப்படி இதுதான். அதனால அதைத்தான் நம்ம வந்து கல்லை வந்து நம்ம வலியுறுத்துறோம், அதுக்கு தீர்வாக முன்வைக்கின்றோம். இதை நோக்கி இந்த திராவிட மாடல் அரசாங்கம் பயணித்தால் அதை நாம் வரவேற்கலாம். இல்லை என்றால் இவங்க அப்படி செய்ய மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். இது naam tamilar katchi அதிகாரத்திற்கு வந்தாதான் இது செய்யும், இவங்க செய்ய மாட்டாங்க. காரணம் என்ன, சாராய ஆலையை வச்சிருக்கிறவங்க இவங்க எப்படி மூடுவாங்க சொல்லுங்க.
ஆனா அவங்க தரப்புல இருந்து அவங்க கூடுதலா சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னன்னா, கல்லு இது போன்ற பொருட்கள நம்ம உற்பத்தி செஞ்சோம்னா, இந்த மதுக்கடையில கிடைக்கக்கூடிய வருமானம் அந்த அளவிற்கு அதுல வந்து வருமானம் ஈட்ட முடியாது. நிதி நெருக்கடிகள சமாளிக்க முடியாது.
அப்ப மதுக்கடை நடத்துறதுக்கு நீங்க ஏன் அதிகாரத்துக்கு வந்தீங்க? சாராயம் தனியா சாராய காட்சியை விற்க வேண்டியதானே, எதுக்கு அரசாங்கம் நடத்துறீங்க? அப்ப மக்களுடைய உயிரை பணையம் வைத்துதான் நீங்கள் அதிகாரம் செலுத்தணும்னா எதுக்கு அந்த அதிகாரம்? அந்த மானங்கெட்ட பொழப்பு எதற்காக இந்த அதிகாரம்? ஏன் கல்லு வந்து இந்த சாராயமே இல்லாம ராஜாஜி ஆட்சி நடத்தலையா? அறிஞர் அண்ணா ஆட்சி நடத்தலையா? அதற்கு முன்னாடி எத்தனையோ சுதந்திர இந்தியாவில இருந்து ஆட்சி நடத்திட்டு தானே இருக்கிறாங்க.
ஆமா,
அப்ப வந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்துல வந்து வசதி உள்ளவனுக்கு பர்மிட் கொடுப்பாங்க மது வாங்கி குடிக்கிறதுக்கு. அரசாங்கமே பர்மிட் கொடுக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அதை வாங்கி பயன்படுத்த முடியும். இப்படியெல்லாம் வரையறை இருந்தது. இந்த வரையறையெல்லாம் உடைத்து தூக்கி விட்டெறிஞ்சிட்டு மது வந்து மது குடிக்கின்ற மாநிலமாக மாற்றியது இந்த கருணாநிதி அவர்கள் தான். காரணம், எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல பெரிய பெரிய சாராய முதலாளிகள் அவர் உருவாக்குனார். அப்ப கருணாநிதி தொடங்கி வைத்தார்.
ஆமா.
அதற்கு பிறகு வந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா பாக்கெட் சாராயம் கொண்டாந்தாங்க. அதை கருணாநிதி கட்டி அந்த பாக்கெட் சாராயத்தை பிடிச்சிக்கிட்டாரு. இப்படி ஒரு பெரிய திராவிட மாடலா திராவிட கட்சிகளுக்கும் மதுவிற்குமான தொடர்பு மிக நெருக்கமானது. அப்ப மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காகத்தான் உங்களுக்கு வாக்கு செலுத்தி அதிகாரம் கொடுத்திருக்கின்றார்களே தவிர மக்களை வந்து கொல்வதற்காக உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல. அப்ப மதுவை வித்து தான் நாங்க அரசாங்கம் பண்ண முடியும் அப்படின்னா அப்படி ஒரு அப்ப உனக்கு திட்டமே தெரியலன்னு அர்த்தம். அப்ப உனக்கு எப்படி அரசாங்கத்தை நடத்த தெரியாதவன் கையில, அப்புறம் அறுக்க தெரியாதவன் கையில எதுக்குங்க நம்ம இடுப்பை சுத்தி 64 கற்கருவா?
அதுக்கு பொருள் அதுதானே. உனக்கு அப்ப நேர்மையா பதவி விலகிட்டு போ.
உண்மைதான்.
யார் நேர்மையான ஆட்சி தருவானோ அவன் மக்கள்கிட்ட அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டு போ. அப்ப இது வந்து மக்களுடைய உயிரில் விளையாடு வந்து எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். மக்களை பற்ற அக்கறை இல்லாதவர்கள் அதிகாரத்துல இருந்தா அப்படிதான் பேசுவாங்க.
இப்போ இந்த கள்ளச்சாராய மரணத்துல வந்து அரசாங்கம் உயிரிழந்தவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி கொடுத்திருந்தாங்க. இது சம்பந்தமா நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தவங்களுக்கு எதற்கு 10 லட்ச ரூபான்னு. இதற்கு எதிர் தரப்புல உள்ளவங்க என்ன கருத்து வைக்கிறாங்கன்னா, ஒரு குடும்பம் வந்து தாயையும் தந்தையும் இழந்துட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது, அதை அரசு கவனத்துல கொண்டு 10 லட்ச ரூபாய் கொடுக்குது. இதை போய் seeman அவர்கள் இப்படிப்பட்ட கருத்தை முரண்பாடா கருத்து தெரிவிக்கலாமா? அவருக்கு மக்கள் மீது அக்கறை இல்லைன்னு சொல்றாங்க. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சிறவனை கண்டுக்காம விட்டது மட்டும் மக்கள் மேல அக்கறை உள்ள அரசு. திமுறை தேடி போய் விஷத்தை குடிக்கிற நீ வந்து உண்மையிலே அவன் மேல அக்கறை உள்ள அரசு அது. இதை எப்படி புரிந்து கொள்வது? அதாவது இதை இரண்டு பார்வையாக நான் பார்க்கின்றேன். ஒன்று, இந்த 10 லட்சம் ரூபா கொடுக்கறதுனால என்ன செய்ய, இன்னொரு ஒரு போக்கு இருக்குது. இதுல ஆபத்தான போக்கு என்ன தெரியுங்களா? நம்ம போய் செத்தா கூட 10 லட்சம் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு போக்கு இருக்குது.
ஆமா.
இதை வந்து அங்கீகரிப்பு ஒன்று அரசாங்கமே அங்கீகரிக்குதுன்னு அர்த்தம். அதை வந்து கள்ளச்சாராயம் குடி, நீ செத்துப்போ, எங்களுக்கு தேவையான லஞ்ச பணம் வந்துடும், உனக்கு நீ செத்து போறீங்கன்னா அங்க ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து அந்த கதையை முடிச்சு விட்டுருவோம். அப்ப ஒரு போட்டியில வெற்றி பெற்றால் ஒரு 10 லட்ச ரூபா பரிசு தொகை கொடுத்தோம்னா அது உற்சாகப்படுத்துறதுக்காக கொடுக்கறது. தங்க பதக்கம் கொடுக்கணும்.
ஆமா.
ஆமா, அப்ப
அவங்க திறமைக்கு கிடைத்த ஒரு பரிசுன்னு சொல்லிக்கலாம்.
கள்ளச்சாராயம் குடிச்சு அவனுக்கு 10 லட்சம் கொடுத்தா உதவி செய்யறது கொடுக்குறது எப்படி இதை புரிந்து கொள்வது? அப்ப அவர் அண்ணன் என்ன சொல்றாருன்னா, யாரு துறை சார்ந்த அமைச்சர் முத்துசாமி, அவருடைய சம்பள பணத்திலிருந்து கூடி அவர் சொத்தை பறிமுதல் செஞ்சு அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுங்க. நீங்க தான் திமுகவில் அறக்கட்டளை வச்சிருக்கீங்கல்ல, திமுக அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளையில இருந்து காசு எடுத்து கொடுங்க. உங்க வீட்டுல காசு இருக்குல்ல, எத்தனாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க இத்தனை வருஷம் அதிகாரம் செலுத்தி, அந்த காசுல இருந்து எடுத்து கொடுங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், அதை கண்டுக்காம இருந்த காவல்துறை அதிகாரிகள், அவனை எல்லாருமே பணியிடை நீக்கம் சொல்லக்கூடாது. டோட்டலா வேலையை விட்டு தூக்கிடணும். தூக்கிட்டு அவன் காசு வரும் பாருங்க, அந்த காசு இருக்கும் பாருங்க, அரசு அதிகாரியுடைய காசு, மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர், தாசில்தாரு, பிஓ, அந்த பகுதியில் இருந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் அவங்களுடைய பணம் இருக்குல்ல, அவங்களுக்கு கிடைக்கும்ல அரசாங்கத்திலிருந்து பணம், அந்த பணத்தை எல்லாம் மொத்தமா சீஸ் பண்ணி கொடுங்க, அந்த மக்களுக்கு கொடுங்க. யாரு வேணான்னு சொன்னா, அப்ப குடிக்காதவன் காசுல இருந்து நீ எடுத்து கொடுத்து எனக்கா, அப்ப குடிக்காதவன் நிறைய, நான் இந்த அரசாங்கத்துக்கு நான் குடிக்காம நேர்மையா வரி கட்டுறேன், என் காசை என்னத்துக்குடா எடுத்து நீ கொடுத்தா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பான்ல. அப்படி அந்த குரலை அந்த அடிப்படையில தான் அதை வந்து அந்த கருத்தை நான் பார்க்கணுமே தவிர, பாதிக்கப்பட்ட மக்கள்னு தெருவில் நிக்கட்டும் அப்படின்னு அவங்க குடும்பம் நிக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு பொருள் அல்ல. அது வந்து.
அப்ப இதை எப்படி நீங்க உணர வைப்பீங்க? அது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. கள்ளச்சாராயம் குடிப்பது தவறு, சாராயம் குடிப்பது தவறு அப்படின்னு இந்த மக்களுக்கு எப்படி உணர வைப்பீங்க? அதற்கான என்ன செயல் திட்டம் இது இவங்கள்ட்ட இருக்குது? ஏற்கனவே மரக்காணத்துல எப்படி செத்தான்? மரக்காணத்துல 14 பேர் செத்தாங்க 2023 இதே ஆட்சியில தான்.
ஆமா.
இப்ப சொல்றாரு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம்னு. மரக்காணத்துல செத்ததுக்கு அப்புறம் இப்ப இது நடந்திருக்கு, இதுக்கு யார் பொறுப்பு? உங்க இரும்பு கரம் எங்க ஓணுச்சு?
எனக்கும் அந்த இரும்பு காரத்துக்கான அர்த்தம்ங்கிறது எனக்கும் தெரியல. பல நாட்களா பல ஆட்சியாளர்கள் இந்த பதில சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அததான் அது தனியா ரஷ்யாவில இருந்து செஞ்சு இறக்குமதி பண்ணி கையில மாட்டியிருப்பாங்க இரும்பு கரம். சும்மா அதெல்லாம் வந்து சும்மா சொல்றது தம்பி. அதாவது தன்னுடைய நேர்மையற்ற ஆட்சியை வந்து சரி பண்ணி பாதிக்கப்பட்ட மக்கள், அந்த சமூகம் அரசாங்கத்தை நோக்கி கடுமையா ஓட்டு போயிடும், தன்னுடைய வாக்கு போயிடும் எதிர்காலத்துல அப்படிங்கிறது வாக்கு வங்கி அரசியலுக்காக பண்றது. இந்த 10 லட்சம் மேலெல்லாம் அந்த அம்மா அந்த மக்கள் மீது அக்கறையோட கொடுக்கப்பட்ட காசு நீங்க நினைக்கிறீங்களா? இவ்வளவு அக்கறையா இருந்தா எப்படி நீங்க கள்ளச்சாராயத்தை எப்படி தடுத்து முற்றிலுமா ஒழிச்சிருக்கணும், முற்றிலுமா ஒழிச்சிருக்கணும்ல.
ஆமா,
அப்ப அதை செய்யாம ஒரு சம்பவம் நடந்ததோட இறந்த பிறகுதான் ஒவ்வொரு சம்பவத்திலும் அரசாங்கம் பாடம் கத்துக்குது. அதை பாடம் கத்துக்கிட்டு சரி செஞ்சாலும் பரவாயில்ல, அதை அந்த தவறுகள்ல இருந்து ஒவ்வொரு தவறுல இருந்து சரி செய்து கொள்வதற்காக திரும்ப இன்னொரு 2 வருஷம் கழிச்சு கூட இப்போ கள்ளச்சாராயத்துல இறக்கலாம்.
ஆமா.
அப்ப 20 லட்சம் கொடுப்பாங்க. ஏன்னா வறுமை நிலையில, ஏழ்மை நிலையில, சமூக அப்படியே மிக பொருளாதார நிலையில தொடர்ச்சியா வச்சிருக்கணும். அவனுக்கு 25 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாங்கிறது மிகப்பெரிய காசு. அப்ப நம்ம நாளைக்கு செத்து போனா கூட 10 லட்சம் 15 லட்சம் இந்த அரசாங்கம் கொடுக்கும், உங்களுக்கே ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற ஒரு மலிவான அரசியல் யுக்தி தானே தவிர இதுல அக்கறைப்பட்டெல்லாம் அந்த மக்களுக்கு கொடுக்கல.
அதே மாரி இந்த கள்ளச்சாராயம் விவகாரத்துல வந்து பொதுமக்கள் புகார் தெரிவிக்க போகும்போது அவங்களோட சாதி ரீதியா கூட அவங்கள தீண்டாமைக்கு உட்படுத்தப்பட்டதா தகவல்லாம் வெளியில வந்திருக்கு. அதாவது ஒரு எஸ்சி தானே நீ, நீ வந்துலாம் புகார் கொடுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்கள அலட்சியப்படுத்தியிருக்காங்க.
ஆமா தம்பி, ஆமா, செத்தது பூரா பட்டியலின சமூகம், ஆதி தமிழ் குடிகள், எல்லாமே துப்புரவு பணியாளர்கள், ஏழ்மையிலே வறுமையில இருக்கிறவங்க. இதை யார் கேட்டிருக்கணும்? அவங்களுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற அதன் பேர்ல கட்சி நடத்திக்கிட்டு இருந்த திருமாவளவன் தான் கேட்டிருக்கணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் தான் கேட்டிருக்கிறார். அவர் பாம்புக்கும் நோகாம அடிக்கிற கம்புக்கும் நோகாம அதிகார வர்க்கத்தை கண்டறிந்து கைது செய்யணும். யார் அதிகார வர்க்கம்? யார் அதிகார வர்க்கம்?
அவரோட அறிக்கையில ஒரு இடத்துல கூட திமுகங்கிற வார்த்தைய பயன்படுத்தல.
ஆமா, அதை தான் சொல்றேன்.
ஸ்டாலின்ங்கிற வார்த்தைய பயன்படுத்தல.
ஆமா ஆமா, அதிகார வர்க்கத்தை வந்து கண்டிக்கிறேன், சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னா யாரு காவல்துறையை கையில வச்சிருக்கிறது? யாரு? உள்துறையை மு க ஸ்டாலின் தான் வச்சிருக்காரு. அப்ப மு க ஸ்டாலின் தான் இதுக்கு பொறுப்பு. அப்ப திமுக ஆண்டு கொண்டு இருக்கின்றது இதே ஏடிஎம்கே நடந்திருந்தா சொல்லியிருப்பாரு. ஏன்னா கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால தன்னுடைய எந்த மக்களுக்காக, பறையர் மக்களின் விடுதலைக்காக, பறையர் மக்களுடைய இந்த சாதி ஒழிப்பு சிந்தனைக்காக நான் வந்து இதுக்கு வந்தேன், கட்சி துவங்கினாரோ அந்த மக்களையே தன்னுடைய அதிகார பசிக்கு இவர் பலி கொடுத்திருக்கிறார், காவு கொடுத்திருக்கிறார்.
அப்ப வந்து திமுக அரசை நேரடியாக கண்டிக்காமல், அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சரை நேரடியாக கண்டிக்காமல், சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை பேரை சொல்லி நேரடியாக கண்டிக்காமல், அவங்க நீங்க தான் எல்லாரும் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லாம பொத்தாம் பொதுவா அதிகார வர்க்கத்தை கண்டிக்கிறேன் அப்படின்னா யார் அதிகார வர்க்கம், யார் ஆள் வர்க்கமாக இருக்கின்றார், யார் அதிகார வர்க்கமாக இருக்கின்றது? அப்ப திமுக அரசு தான் அங்கே ஆளும் வர்க்கமாகவும் அதிகார வர்க்கமாகவும் இருக்கின்றது. அவருக்கு கீழே காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற மு க ஸ்டாலின் தான் இது எல்லாத்துக்கும் பொறுப்பு. அப்ப இது எவ்வளவு பெரிய அரசியல், கேவலமான அரசியல்னு பாருங்க. அப்ப இவரே அந்த மக்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ் நான் தான் அப்படின்னு சொல்ற திருமாவளவனே இந்த நிலையில இருக்கும் பொழுது அப்புறம் காவல்துறை அந்த மக்களை எப்படி நடத்தும்? அந்த மக்களுக்கு என்ன பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு என்ன இருக்கு, என்ன அரசியல் பாதுகாப்பு இருக்குது? அப்ப ஏழை எளிய மக்களை காவல்துறை அப்படித்தான் நடத்தும். இது திருமாவளவனுக்கு தெரியாதா?
இறுதியா ஒரு கேள்வி. இப்போ இந்த கள்ளச்சாராய சம்பவம் இதனை தொடர்ந்து இப்ப தமிழ்நாட்டுல அடுத்த ஒரு புது அரசியலா இடைத்தேர்தலுக்கான நடவடிக்கைகள் எல்லாம் போய்கிட்டு இருக்குது.
ம்.
எல்லா ஒரு பக்கம் ஆளுங்கட்சி, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல மாநில அங்கீகாரம் பெற்ற பிறகு முதல் முறையா நாம் தமிழர் கட்சி இடைத்தேர்தலை சந்திக்குது. நேற்று கூட அண்ணன் சொல்லியிருந்தாங்க, இந்த தேர்தலோட போட்டிங்கிறது திமுகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான், திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்துக்கும் தான்.
ஆமா,
இந்த இடைத்தேர்தலில் இந்த கள்ளச்சாராய விவகாரங்கிறது எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்? இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய பெரிய பரப்புரை எதுவா இருக்கும்?
நம்முடைய பரப்புரை என்பதே வந்து இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை அப்படிங்கிறது தான். அதே போல திமுக அந்த திராவிட கட்சிகளால் எத்தனை தமிழ்நாட்டு உரிமைகளை நாம் இழந்திருக்கின்றோம் என்பது. கள்ளச்சாராய பிரச்சனை இப்ப வந்தது, இப்ப நடந்தது. இது ஒரு முக்கியமான அந்த பகுதி மக்களிடம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை தாண்டி தமிழ்நாட்டு உரிமைகள் ஏறக்குறைய 1967 திமுக அதிகாரத்திற்கு வந்தது. அவங்க சொன்ன முதல் கோரிக்கை என்ன? திராவிட நாடு கோரிக்கை.
ஆமா.
திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டாங்க. 64ல திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டாங்க. 67 கைவிட்ட பிறகு 67 அதிகாரத்திற்கு வரும்போது அண்ணா சொன்னார், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னாங்க. இந்த மாநில சுயாட்சிக்காக இதுவரை திமுக செய்தது என்ன? திராவிட கட்சிகள் செய்தது என்ன? ஆண்ட அதிமுக செய்தது என்ன? ஆளும் அதிமுக செய்தது, ஆளும் திமுக செய்தது என்ன? இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் தான் ஏறக்குறைய 50 ஆண்டுகள் மாறி மாறி தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருந்தார்கள். இவர்கள் இருக்கின்ற காலத்தில் தான் எல்லா மாநில உரிமையையும் காங்கிரஸ், அது காங்கிரசிடமும் இழந்தோம், பாரதிய ஜனதாவிடம் நாம் இழந்திருக்கின்றோம். இதுதான் நம்முடைய முதன்மை வேலை திட்டம். இருக்கின்ற இழந்த உரிமையெல்லாம் டெல்லியிலிருந்து நாம் மீட்க வேண்டும். அதே போல விக்கிரவாண்டி தொகுதியில் மிகவும் பின்தங்கிய தொகுதி அது வந்து.
அந்த விக்கிரவாண்டி தொகுதி முன்னேற்றத்திற்கு ஏற்கனவே ஆண்ட திமுக என்ன செய்தது, அதிமுக என்ன செய்தது, ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக என்ன செய்தது? அங்கே சரியான இப்ப கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டவங்க விழுப்புரம் தலைமை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. பக்கத்துல உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் அங்கே அடிப்படை மருத்துவமே இல்லை, சாதாரண மருந்து இல்லை, மருத்துவர் இல்லை.
ஆமா.
அப்ப இத்தனை ஆண்டு கால ஆட்சியில நீங்க வந்து அதிகாரத்திற்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகுது. ஏற்கனவே 5 முறை அதிகாரத்துல இருந்தீங்க. அப்ப செஞ்சு கிழிக்க போகாத, எப்ப செஞ்சு கிழிக்க போறாங்க இந்த திமுக? அப்ப நாம் எல்லாவற்றையும் இழந்த தமிழ்நாட்டு உரிமைகளையும் மீட்க வேண்டும். விக்கிரவாண்டி தொகுதியை மேம்படுத்த வேண்டும். வேளாண்மை ரீதியாக, தொழில் ரீதியாக, கல்வி ரீதியாக, மருத்துவ ரீதியாக, இப்படி எல்லா அடிப்படை வசதியும் இல்லாத அந்த தொகுதியை மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய அங்கே வேலை திட்டம். அந்த வேலை திட்டத்தை முன்வைத்துதான் நாம் தேர்தலில் பரப்புரை செய்ய இருக்கின்றோம். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.